ஹாப்பி தீபாவளி. இன்னைக்கு தான் தீபாவளி. ஆனால் எங்கள் ஸ்கூல்லலாம் லீவே விட மாட்டாங்க.
ஆமாங்க, ஸ்கூலும் இருக்குது, ஆஃபீஸும் இருக்குது. பாய் பாய். அப்பா ஏன் சேடாக இருக்கீங்க?
நான் ஸ்கூல் போகணும்.
ஸ்கூல் போகணுமா? பாப்பாவுக்கு முடியல இல்லைடா. பாப்பாவுக்கு ஃபீவர் இருக்குது, வாமிட் பண்ணுறீங்க, எப்படி அனுப்புறது ஸ்கூலுக்கு?
தெரியல.
ஸ்கூல் போகணுமா? ஸ்கூல் போய் என்ன பண்ண போகிறீங்க?
விளையாட போகிறேன் எங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கிட்ட. அடுத்து நான் டீச்சர்கிட்ட லேர்ன் பண்ண போகிறேன். அடுத்து நான் சூப்பராக படிக்குவேன்.
சரி, அழாதீங்க, நாளைக்கு போயிடலாம். சரியாயிடணும்னு சாமிக்கிட்ட வேண்டிக்கோங்க.
I want to go to the school.
You want to go to school? ஐயோ என் செல்லக்குட்டி, ஃபீவர் சரியானது அனுப்புகிறேம்மா. அச்சு பாப்பாவுக்கு வந்து ரொம்ப உடம்பு முடியலைங்க. ஃபீவரு, கோல்டு, காஃபு, அதுக்கப்புறம் வயிறு வலி, வாமிட்டிங்கு, தலைவலின்ட்டு எல்லாமே இருக்குது. பாவம் ரொம்ப கஷ்டப்படுறா. இது வந்து ஐப்ரோஃபின்னு சொல்லிட்டு இது ஒரு மருந்து கொடுத்துருக்காங்க. அதுக்கப்புறம் இது வந்து பேராசிட்டமால், இது சிட்ரஸின்னு சொல்லுவாங்களே, இது வந்து கோல்டுக்காக கொடுத்துருக்காங்க. இது இல்லாத ஒரு டேப்லெட் வேறு. இதெல்லாம் நம்ம வந்து டைம் டு டைம் வந்து கொடுத்துட்டே இருக்கணும். பாவம் கொஞ்சம் கஷ்டம் தாங்க. பாப்பா நைட்டில் தூங்கவே மாட்றா. ரொம்ப ஒரு மாதிரி பெணாத்திக்கிட்டே அழுதுகிட்டே இருக்கா. எப்போம்மா சரியாகும் அவள் அப்படி கேட்குறப்ப எனக்கே மனசு ரொம்ப கஷ்டமாக இருக்குங்க. என்ன சொல்கிறதுனே தெரில. இத்தனைக்கும் வெளியில் பெருசாக எங்கேயுமே நாங்கள் கூப்பிட்டே போகல, ஸ்கூல் மட்டும் தான் போயிட்டு வராங்க. ஸோ அதுக்கே இப்படி இருக்குது குட்டீஸ்க்கு. ஸோ உங்கள் குட்டீஸை பார்த்து பத்திரமா வச்சுக்கோங்க. பாப்பா வந்து தூங்கிட்டு இருக்கா. சரி ஓகே கார்டன் பக்கம் வரலாம் அப்படின்னு சொல்லிட்டு வந்தாச்சு. எப்பயுமே எனக்கு ஏதாவது ஸ்ட்ரெஸ்ஸாக மனசுக்கு ரொம்ப கவலையாக இருந்தது அப்படின்னா கண்டிப்பாக கார்டனுக்கு வந்து பார்ப்பேன். நிறைய பேர் வந்து கேட்குறீங்க நீங்கள் எப்படி கார்டன் பார்த்துக்கிறீங்கன்னு. நான் கார்டனை பார்த்துக்கிறேனோ இல்லையோ, இதுதான் என்னை வந்து பார்த்துக்குதுன்னு சொல்லலாம். ஏன்னா என்னோடய ஸ்ட்ரெஸ் பஸ்டர் அது மாதிரி நிறைய பேர் ஒன்று ஒன்று சொல்லுவாங்க. ஸோ எனக்கு வந்து ரிலாக்ஸ் ஆகிற இடம் அப்படின்னு பார்த்தா இதுதான். ஸோ அப்படி பார்த்தா இந்த கார்டன் தான் என்னை பார்த்துக்குது அப்படின்னு சொல்லலாம். கத்தார் வந்து 11 வருஷத்தில் நாங்கள் வந்துட்டு இது வரைக்கும் 2 தடவை தான் தீபாவளிக்கு போகாமல் இருந்தது. அதுவுமே கொரோனானால. ஸோ எப்பயுமே நாங்கள் வந்து தீபாவளிக்கு ஊரில் தான் செலிப்ரேட் பண்ணுவோம். கொஞ்ச நேரம் பார்த்திங்கன்னா அழுது செஞ்சு ஃபீல் பண்ணிகிட்டு இருந்தேன். ஏன்னா போன வருஷம்லாம் நாங்கள் எல்லாம் ஃபேமிலியோடு செலிப்ரேட் பண்ணோம். பட்டு இந்த தடவை பார்த்திங்கன்னா நம்மளுக்கு தீபாவளி இல்லை, அதோட மனசு கஷ்டமாக நிறைய விஷயம் வந்து நடந்துருச்சு. ஸோ அதெல்லாம் நினச்சி கொஞ்சம் ஃபீல் பண்ணி அழுதுட்டு இருந்தேங்க. அதுக்கப்புறம் என்னை நானே சமாதானப்படுத்திட்டு கிளம்பியாச்சு.
எனக்கு என்ன ஸ்பெஷல்? தீபாவளியா? ட்ரெஸ்ஸு சூப்பராக இருக்கே. வாங்க வாங்க வாங்க.
என் பேர் ஆப்ரி.
உங்கள் பேர் என்ன?
என் பேர் இத்து.
நல்லா சொல்லணும். ரித்து.
இத்து.
என்ன இன்னைக்கு ஸ்பெஷல்?
இன்னைக்கு தீபாவளி.
செலிப்ரேட் பண்ணிட்டீங்களா? சூப்பராக இருக்கீரா ட்ரெஸ்ஸு, வேஷ்டி சட்டை ஊர்லேயே வாங்கியாச்சா?
ஆமா.
நம்ம ஹேமாவோட குட்டீஸ் ரெண்டு பேரும். நீ என்ன ஸ்கூலில் படிக்கிற அபி?
நோபல்.
நோபல்ல. ரித்துக்குட்டி, அடுத்த வருஷம் ஸ்கூல் போயிரு என்ன?
தீபாவளிக்கு மட்டும் இட்லி வரட்டி வரட்டியா, அதுதான் எங்க தீபாவளி கொண்டாட்டம்.
ஆ, அப்படியா? அப்புறம் என்ன பண்ணுவீங்க?
அப்படியே கெட்டு பேப்பர் வெடி தான் வெடிப்போம் ஃபுல்லா.
ம்
இல்லாட்டி புஸ்வானம், ராக்கெட்டு, அதுக்கப்புறம் அந்த ரெட் கலர்ல நிறைய இருக்கும்ல, அதுதான் வெடிப்போம்.
ம் பட்டாசெல்லாம் நிறைய வெடிப்பீங்க.
அப்புறம் ஆட்டோ பாம்பு எல்லாமே வெடிப்போம்.
ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் இருக்காங்களா? ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் இருக்காங்களா?
லட்சுமி வெடி எல்லாமே,
ம்,
பீகாக்கு, அதுக்கப்புறம் என்னது பிஜிலி வெடி, அதுக்கப்புறம்
அதெல்லாம் வெடிப்பீங்களா? சொல்லு செல்லம்.
இங்க பாருங்க, அதுக்கப்புறம் குருவி வெடி.
டேய், ஓ ஹைட்டுக்கு பாம்பு வெடிப்பியா நீ? இவனை பாருடா, பாம்பு வெடிப்பானா இவன்?
உண்மையாதான்
அப்படியா? பயம் இல்லையா உனக்கு?
கத்து கொடுத்துட்டேன், கத்து கொடுத்துருவேன் நான் தான்.
பாரு
நான் பாம்பு சுத்த சுத்த பாம்பு.
பாருடா, வேற லெவல்டா நீங்க.
சாட்டையை நாங்க கையிலேயே வெடிப்போம்.
சாட்டை கையிலே வெடிப்பீங்களா? Super super, thank you. மார்னிங்கே நம்மளுக்கு ஹேமா வீட்ல இருந்து ஸ்நாக்ஸ் வந்துருச்சு.
அத்தை நான் சாட்டைய பாம்பு வச்சு அப்படி மேல பாம்பு போய் அப்படி தப்பதான் ஏத்திட்டோம்.
ஆ, அப்படியா செல்லம், சூப்பர் தங்கம்.
அப்ப 4 7 5 7 9 7 நான் அப்பா வாங்கிட்டு வரேன்.
5 4 9ன்னு தமிழ் நம்பர்லாம் சொல்கிறோம் பத்தியா? நம்ம கூட அதெல்லாம் பேசுறது இல்லை.
நான் அப்பா வாங்கிட்டு வந்தாரு.
ஆனால் பாரு, 5 4 9ங்குது.
நான் இப்ப நான் எல்லாரும் வீட்டுக்கு ஸ்நாக்ஸ் கொடுக்க போறேன்.
சூப்பர் லட்டு. பாய் பாய்.
பாய்.
ஜீவிதா, என்ன ஸ்பெஷல்?
தீபாவளி ஸ்பெஷல் முறுக்கு. இது என்னதுன்னு கரெக்டாக கமெண்ட் பண்ணுங்க பாப்போம்.
இனிப்பு உருண்டை.
இது
நான் தப்பா சொன்னேன், கரெக்டா கமெண்ட் பண்ணுவாங்க பாரு.
உன்னை கல் எடுத்து அடிக்க போறேன். இது என்னது சொல்லுங்க. இது அதிரசம்னு எல்லாருக்கும் தெரியும். பட் இதை நான் ஒன்று புதுசாக ட்ரை பண்ணேன் ஃபர்ஸ்ட் டைம்.
நல்லா இருந்துச்சுங்க, நான் சாப்பிட்டு மீதி வச்சிருக்கேன். நல்லா டேஸ்டா இருந்தது. கிட்ட காமிக்கிறேன்.
இது பேர் வந்து ம், கண்டுபிடிங்க.
கண்டுபிடிங்க. ஓகே,
அவ்வளோதான்.
எப்பட்றா இவ்வளோ நல்லா பண்ண? எல்லாம் நான் சொன்ன மாதிரி தானே பண்ணேன்.
நீ சொன்ன எல்லாத்தையும் ஸ்கிப் பண்ணிட்ட, அதனால நல்லா வந்துருச்சு.
ஆளு ஒன்னையும் பாரு. இது பரவாயில்ல, நான் ஃபுல்லாக எடுத்துக்கிறேன்.
அதையும் வச்சுக்கிறேன், முடிச்சிடு. எஸ்,
உங்கள் வீட்டில் எப்படி செலிப்ரேட் பண்ணுவீங்க தீபாவளியெல்லாம்?
பட்டாசு வெடிச்சு.
பட்டாசு வெடிச்சு. சூப்பர்ரா, வேற லெவல்டா. யாருமே இது மாதிரி பண்ணவே மாட்டாங்க. இல்லை, உங்கள் வீட்டில் அக்காவே 3 பேர் இல்லை, ஸோ அதனால எப்படி இருக்கும்?
ஆமா, அவங்களுக்கெல்லாம் பட்டாசு எல்லாருக்கும் ஃபர்ஸ்ட் சின்ன பசங்களா இருக்கும்போது இது உனக்கு, இது எனக்கு, அது உனக்குன்னு பிரிச்சு பிரிச்சு வச்சு வெடிச்சிட்டு இருப்போம்.
நாங்களும் அதே தான் சேம்.
அதுக்கப்புறம் எல்லாம் கல்யாணம் ஆகி கல்யாணம் ஆகி ஒவ்வொருத்தரா போக ஆரம்பிச்சதும் மொத்த பட்டாசும் எனக்கே தான் அப்படின்ற மாதிரி. இதுல வேற அவங்களுக்கு தலை தீபாவளிலாம் வருமா, ஸோ நிறைய பட்டாசு வாங்கி தருவாங்க. ஜாலியா வச்சு வெடிச்சிட்டு இருப்போம்.
அதுல மாமா வேற தனியா வச்சு கொடுப்பாங்க, ஒரே ஜாலியா இருக்கும் போ.
அதுதான் செம்மையா இருக்கும்.
ஆனா கடைசி பொண்ணா இருக்கிறது பிளஸ்ஸும் இருக்கு, ஒரு மைனஸும் இருக்கு தெரியுமா?
இருக்கு, எல்லாமே இருக்கு.
அதேதான். ஏன்னா இப்ப நான் வந்து நடு பொண்ணா இருக்கிறதுனால பிரச்சனை இல்லை. பட் கடைசி என் தங்கச்சிக்கெல்லாம் நான் கொஞ்சம் ஃபீல் பண்ணுவேன். ஏன்னா என்னோட குழந்தையெல்லாம் அவ பாத்துக்கிட்டா செஞ்சுட்டா. இப்ப அவளோட குழந்தைன்னு வர்றப்போ நம்ம பசங்களை குட்டீஸை வந்து ஸ்கூலுக்கு இங்க சேர்த்துருப்போம். ஸோ அப்படி இருக்கப்ப நம்மளால பார்க்க முடியலன்னு இருக்கும்.
அந்த மாதிரி இருந்திருக்கும். ஆனா எனக்கு கொரோனா வந்ததுனால மீன்ஸ் அப்போ வந்து எல்லாரும் இருந்து கூட நல்லா டேக் கேர் பண்ணிக்கிட்டாங்க.
தப்பிச்சுட்டேன்.
அப்ப வந்து அக்காங்க இல்லைன்னா நான் இல்லை அப்படின்ற மாதிரிதான் அவங்க தான் எல்லாம் இது பண்ணது.
ம், ஆமா. இப்போ சூப்பர் சூப்பர். இப்போ எனக்கெல்லாம் வந்து பார்த்தோன்னா என் தங்கச்சி மேரேஜ் கூட என்னால் போக முடியல இங்கே இருந்ததுனால. ஸோ அதெல்லாம் ஒரு ஃபீல் ஆயிடுச்சு.
ம்,
அவளாம் என் கல்யாணத்துக்குலாம் அவ்வளோ செஞ்சா. ஓடி ஓடி எங்கள் வீட்டில் பையன் கூட இல்லைல்ல, ஸோ எல்லா வேலையும் அவள் தான் செஞ்சா. ஸோ அப்படியே இதுவாயிடுச்சு.
மேபி நான் ஊர்ல இருந்து ஃபீல் பண்ணிருக்கலாம். இங்க வந்துட்டவே எனக்கு அந்த அளவுக்கு பெருசா தெரியல.
சூப்பர் சூப்பர், நல்லா பண்ணியிருக்கா ஜீவிதா. ஸ்நாக்ஸ் எல்லாமே நான் வந்து டேஸ்ட் பண்ணிட்டேன், சூப்பராக இருக்கு. ஒன்றே ஒன்று தான் மிஸ்டேக் பண்ணிட்டா, இந்த அதிரசம் தான் வந்து சாஃப்ட் பண்ணோம். பட் இதுவும் நல்லா கிறிஸ்பியாக இருக்கு, ஹார்டாக ஆகல.
ஆயில பிழிஞ்சு எடுக்கிறேன்னு மொத்தமா பிழிஞ்சிட்டேன்.
அதான் மொத்த ஆயிலே புளிஞ்சு எடுத்துவிட்டா. சாஃப்டாக ரொம்ப கிறிஸ்பியாக இருக்கு. ஆனால் சாஃப்டாக இருந்து இருக்கும் யூஸ்வலாக, பட் இது நல்லா இருக்கு.
மேபி இன்னும் 2 டேஸ் போச்சுன்னா சாஃப்ட் ஆயிரும்.
இன்னும் 2 டேஸ் போனால் காலியாக போயிடும் எங்கள் வீட்டில். ஓகே, நல்லா போச்சா உனக்கு தீபாவளி?
போச்சு, பட்டாசு வெடிக்க முடியலன்னு ஒரே ஃபீலிங் தான், வேற என்ன.
ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் நிறைய பேர் வந்தாங்கங்க தீபாவளி அன்னைக்கு. வந்துட்டு ஸ்நாக்ஸ் எல்லாம் கொடுத்துட்டு அதுக்கப்புறம் போனாங்க. ஸோ அவங்களெல்லாம் பார்க்கவும் கொஞ்சம் மனசு வந்து ரிலாக்ஸ் ஆகி அப்படியே எப்பயும் போல் ஆயாச்சு. இப்படி தான் எங்கள் தீபாவளி போச்சு. இதோட இந்த வீடியோ முடியுதுங்க. வேற ஒரு வீடியோவில் மீண்டும் பார்க்கலாம்.